மூன்று வாக்கியங்களைக் கொண்டு கிட்டத்தட்ட எந்த பெண்ணையும் உங்கள் உலகத்திற்குள் இழுக்க முடியும். இவை வெறும் சாதாரண பாராட்டுக்கள் அல்ல. அவை அவளுடைய மறைந்திருக்கும் ஆசைகளை திறக்கும் தடை செய்யப்பட்ட சாவிகள். அவளுடைய கற்பனைகளை தூண்டும், அவளுடைய பாதுகாப்புகளை ஊடுருவி அவளால் எதிர்க்க முடியாத வகையில் உன்னை கற்பனை செய்ய வைக்கும் வார்த்தைகள். அமைதியாக பேசும்பொழுது இந்த வாக்கியங்கள் அவளை கட்டுப்பாட்டை இழக்கச் செய்கின்றன. ஏனென்றால் எந்த தொடுதலையும் விட ஆழமாக தொடும் சில வார்த்தைகளும், அவள் இறந்துவிட்டதாக நினைத்த நெருப்பை மீண்டும் பற்ற வைக்கும் சில கிசுகிசுப்புகளும் உள்ளன. இன்று நான் உங்களுக்கு அந்த மூன்று தடை செய்யப்பட்ட சொற்றொடர்களை வெளிப்படுத்தப் போகிறேன். ஒரு பெண்ணின் மனதில் நேரடியாகச் செயல்படும் மூன்று உளவியல் தூண்டுதல்கள் மற்றும் இரவு முழுவதும் அவளை உன்னை பற்றி சிந்திக்க வைக்கும். இவை இயேசு. நீங்கள் என்னை பின்தொடர்ந்து கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒன்று தெரியும். நான் கிளிஷேக்களைப் பற்றி பேசவில்லை. உளவியல், ஆண்மை ஆற்றல் மற்றும் ஈர்ப்பு அறிவியல் ஆகியவற்றை இணைக்கும் ரகசியங்களை நான் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். இறுதி வரை என்னுடன் இருங்கள். ஏனென்றால் இந்த சொற்றொடர்களில் ஒன்று மிகவும் சக்தி வாய்ந்தது. அது உங்களை ஆச்சரியப்படுத்தக்கூடும். இப்பொழுது அதை பற்றி சிந்தியுங்கள். ஒரு பெண்ணை ஒரு இனிமையான பாராட்டுடன் ஈர்க்க எத்தனை முறை முயற்சித்திருக்கிறீர்கள்? ஆனால் இறுதியில் நட்பு மண்டலத்தில் சிக்கிக் கொண்டீர்கள். எத்தனை முறை நீங்கள் எல்லாவற்றையும் சரியாகச் செய்துவிட்டீர்கள் என்று உணர்ந்திருக்கிறீர்கள்? ஆனால் எப்படியோ அவள் ஆர்வத்தை இழந்துவிட்டாள். உண்மை எளிது. பெரும்பாலான ஆண்களுக்கு பெண் மனம் எவ்வாறு செயல்படுகிறது என்பது புரியவில்லை. பெண்கள் தாங்கள் பார்ப்பதை அல்ல, அவர்கள் கற்பனை செய்வதையே காதலிக்கிறார்கள். மர்மமும் நுட்பமான தூண்டுதலும் தான் அவர்களின் கற்பனைகளை தூண்டுகிறது. உங்களிடம் ஒரு ஆடம்பரமான கார், விலையுயர்ந்த உடைகள் அல்லது டன் கணக்கில் பணம் இருக்கலாம். ஆனால் சரியான உணர்ச்சி மாற்றங்களை தூண்டும் திறன் இல்லாமல் அது எதுவும் முக்கியமில்லை. அதனால்தான் நீங்கள் உளவியல் தகவல் தொடர்பில் தேர்ச்சி பெற வேண்டும், மனப்பூர்வமாக கேட்க வேண்டும், மௌனத்தை மூலோபாயமாக பயன்படுத்த வேண்டும், மேலும் உறுதியான ஆண்பால் ஆற்றலை செலுத்த வேண்டும். வெற்று பாராட்டுகளை விட மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு காந்த புலத்தை உருவாக்க வேண்டும். இப்பொழுது ஆழ்ந்த மூச்சை எடுத்து தயாராகுங்கள். நான் உங்களுக்கு மூன்று தடை செய்யப்பட்ட சொற்றொடர்களை காட்டப் போகிறேன். அமைதியாகவும் இருப்புடனும் பேசும்போது ஒரு பெண் உங்களை உணரும் விதத்தை மாற்றும் மூன்று நுட்பமான ஆயுதங்கள். முதல் தடை செய்யப்பட்ட சொற்றொடர், ஒரு புன்னகையின் ஆபத்தான சக்தி. காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். அவள் சிரிக்கிறாள், நிதானமாக இருக்கிறாள், ஒருவேளை உன்னை கொஞ்சம் கிண்டல் செய்கிறாள். பெரும்பாலான ஆண்கள் உடனடியாக உன்னை புகழ்ந்து அங்கீகாரத்தை தேடுவார்கள். ஆனால் நீ அப்படி இல்லை. நீ காத்திருக்கிறாய். நீ அவள் கண்ணை பார்த்து தாழ்ந்த குரலில், கவனமாக இரு, நீ அப்படி சிரிக்கும்போது நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய் என்று உனக்கு தெரியாது என்று கூறுகிறாய். இந்த வாக்கியம் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? ஏனென்றால் அது அவளுடைய சுயபிம்பத்தை உலுக்கிவிடும். அறிவாற்றல் உளவியலின்படி ஒரு எளிய சைகைக்கு நீங்கள் எதிர்பாராத அர்த்தத்தை வழங்கும் பொழுது அவளுடைய மனம் ஒரு மகிழ்ச்சியான மோதலில் நுழைகிறது. அவள் எந்த விதத்தில் ஆபத்தானது? அவள் என்னில் என்ன பார்க்கிறாள் என்று கேட்கத் தொடங்குகிறாள். ஆர்வம்தான் ஈர்ப்பை தூண்டுகிறது. நீங்கள் அவளை பாராட்டுவது மட்டுமல்ல, அவளுக்கு சக்தி இருக்கிறது என்பதை நீங்கள் குறிக்கிறீர்கள். உடனடியாக அவள் கவர்ச்சிகரமானவள் மட்டுமல்ல, தவிர்க்க முடியாதவள். உரையாடல் முடிந்த பிறகும் அந்த எண்ணம் தொடர்ந்து எதிரொலிக்கிறது. இரண்டாவது தடை செய்யப்பட்ட சொற்றொடர் கற்பனைக்கான அழைப்பு. பெண் ஆசை நேரடி தூண்டுதலை விட கற்பனையுடன் நெருக்கமாக இணைக்கப்பட்டுள்ளது என்பதை நரம்பியல் காட்டுகிறது. எனவே இந்த இரண்டாவது வாக்கியம் எதையும் வெளிப்படையாக விளக்கவில்லை. அது கதவை திறந்து அவள் மனதை மீதமுள்ளவற்றில் நிரப்ப அனுமதிக்கிறது. உங்களுக்கிடையேயான ஆற்றல் அடர்த்தியாக உணரும்போது, மௌனம் தொங்கும்போது நீங்கள் அவளை பார்த்து மெதுவாகச் சொல்கிறீர்கள், நீ கொஞ்சம் நெருக்கமாக இருந்தால் நான் என்ன நினைப்பேன் என்று உனக்கு தெரியாது. பின்னர் நீங்கள் அமைதியாகி விடுவீர்கள். அந்த மௌனம் வெறுமை அல்ல, அது உத்தி. அவன் தன் சொந்த ஆசைகளை வெளிப்படுத்தும் ஒரு கண்ணாடி. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கற்பனை செய்யத் தொடங்குகிறான். ஒரு முத்தம், ஒரு தொடுதல் அல்லது வேறு ஏதாவது. அவன் மனம் துள்ளி குதிக்கிறது. ஒவ்வொரு சிறிய உருவமும் அவனது ஆசையை தூண்டுகிறது. ஒரு பதட்டமான மனிதன் விளக்க விரைந்து செல்வான். ஆனால் நீ அப்படி செய்ய மாட்டாய். நீ அவனது கற்பனையை காட்டுவாய். ஏனென்றால் கற்பனைகள் அவனது சொந்த மனதிலிருந்து பிறக்கும் பொழுது ஆசைகள் வலுவாகவும் தனிப்பட்டதாகவும் மாறும். மூன்றாவது தடை செய்யப்பட்ட சொற்றொடர் ஒரு மறைக்கப்பட்ட ஒப்புதல் வாக்குமூலம். இது மிகவும் ஆபத்தான ரகசியம், பாதிப்பு மற்றும் கட்டுப்பாட்டின் கலவையாகும். பெண்களை மிகவும் பைத்தியமாக்குவது உறுதியாக இருக்கும் ஒரு ஆணின் மீது செல்வாக்கு செலுத்தும் உணர்வு. அதனால்தான் இந்த சொற்றொடர் ஒரு சாதாரண ஒப்புதல் வாக்குமூலம் போல ஒலிக்கிறது. தற்செயலாகச் சொன்னது போல், நீ இப்பொழுது எனக்கு என்ன செய்கிறாய் என்று உனக்கு தெரிந்திருந்தால் நீ என்னை பேச விடமாட்டாய். இந்த வாக்கியம் அவன் உன்னை பாதிக்கிறான் என்பதை ஒப்புக்கொள்கிறது, ஆனால் எப்படி என்பதை விளக்கவில்லை. சக்தி மற்றும் உணர்திறன் ஆகியவற்றின் இந்த சமநிலை அவளுடைய ஆழ்ந்த உள்ளுணர்வை எழுப்புகிறது. இந்த மூன்று தடை செய்யப்பட்ட சொற்றொடர்கள் மந்திரத்தால் வேலை செய்யாது. அவை ஒரு பெண்ணின் மூளையின் ஒரு குறிப்பிட்ட பகுதியை செயல்படுத்துவதன் மூலம் செயல்படுகின்றன. கற்பனை, மர்மம் மற்றும் எதிர்பார்ப்பின் இன்பத்துடன் தொடர்புடைய பகுதி. மேலும் நினைவில் கொள்ளுங்கள், இது வரிகளை மனப்பாடம் செய்வது பற்றியது அல்ல.
இது இருப்பு, ஆற்றல் மற்றும் நோக்கத்தை பற்றியது. நீங்கள் அவற்றை பாதுகாப்பின்மையுடன் சொன்னால் அவள் அதை உணருவாள். ஆனால் நீங்கள் அவற்றை அமைதியாக, நிலையான பார்வையுடனும் அடித்தளமான ஆற்றலுடனும் சொன்னால் அவளுடைய மனம் தப்பிக்க முடியாது. உங்கள் எண்ணங்களை வேட்டையாடும் பெண்ணின் மீது இந்த சொற்றொடர்களில் ஒன்றை நீங்கள் முயற்சித்தால் என்ன நடக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். அவளால் எளிதில் மறக்கக்கூடிய ஆணாக இருப்பதற்கு பதிலாக அவளால் அவள் மனதிலிருந்து அழிக்க முடியாத ஒருவராக நீங்கள் மாறிவிட்டால் என்ன செய்வது? முடிவு உங்களுடையது. இது எஸ். எனது அழைப்பு எளிது. இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், கருத்துக்களில் உங்கள் எண்ணங்களை பகிரவும், இந்த சேனலுக்கு குழு சேரவும் காத்திருங்கள். ஏனெனில் இன்னும் பல தடை செய்யப்பட்ட ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட காத்திருக்கின்றன.